அல்லாஹ் மாலிக். என் அன்பு குழந்தையே, உன் வழித்துணை சாயப்பா பேசுகிறேன். உன் வெற்றிக்கு நடுவிலே இடையூறாக உன் வாழ்விலே இந்த சிறிய சறுக்கல் தோன்றுகிறது. உன் மன வலிமையை சோதிப்பதற்கே அது நடத்தப்படுகிறது. அந்த நேரத்தில் மன வலிமையுடன் நீ போராடி அதற்கான துணிச்சலை கொண்டு அவற்றுக்கு வரும் தடையை எதிர்த்து நில். பொறுமையும் நிதானத்துடன் கூடிய நம்பிக்கையுடன் செயல்பட்டால் அகிலமே உனக்கு கிடைத்த வெற்றி என்பது போன்ற உணர்வை நீ அடைவாய். உனக்கு வரும் கஷ்டங்களால் அந்த நேரத்தில் மனச்சுமை அதிகமாகத்தான் தெரியும். ஆனால் நீ மனம் தளராது நின்றாயானால் எல்லாம் உனக்கு வெற்றியாகவே அமையும். உனக்கு கஷ்டத்தையும் பிரச்சனைகளையும் கொடுக்கும் நீ நடுவில் நிர்கதியாய் நிற்பதை போன்று உணர்கின்றாய். நீ நடுவிலே எந்த துணையும் இல்லாமல் நிர்கதியாய் நிற்கிறேன் என்கின்ற எண்ணத்தை மறந்து ஒரு நிமிடம் கண் மூடி மன அமைதியுடன் எதையும் யோசிக்காமல் சாந்தமாக மாறி அமைதியான சூழலை உனக்குள் கொண்டு வா. அந்த நிமிடம் அந்த நிமிடம் நிற்கின்றதே என்கின்ற பிடியில்தான் உன்னை நான் சாய் தேவா தாங்கி நிற்பேன். அதை மனமாற நீ உணருவாய். எதற்கும் நீ அஞ்சாதே, எதையும் துணிந்து எதிர்த்து நில். உனக்காக என் துணை என்றைக்கும் உண்டு. உன்னை நிச்சயம் நான் நல்வழிப்படுத்துவேன். உனக்கான வழிகள் எல்லாம் வெற்றி வழிகளாக இருக்கும். அதற்கு நானே பொறுப்பு. என் பரிபூரண அருளும் ஆசீர்வாதங்களும் அன்பும் எப்பொழுதும் உனக்கு நான் அருளிக்கொண்டே இருப்பேன். உன் வழியிலும் உன் வாழ்விலும் வந்து கொண்டே இருப்பேன், வந்து கொண்டே இருப்பேன். அல்லாஹ் மாலிக்.